கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள்னு சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவினுடைய வார்த்தைகளை நம்ம அதிகமாக பேசுவோம், தியானிப்போம். ஆனால் நமக்கு எதிராக செய்யப்படக்கூடிய எந்த குற்றத்தையும் நமக்கு மன்னிக்க மனசு இல்லாமல் பழி வாங்க நினைப்போம். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக தீரும், அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி செய்யும், அவர்கள் துரோகங்களினுடைய திரட்சியின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் என்றும், எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள்னும் சங்கீதக்காரன் ஜெபித்த பிரகாரம் இன்னைக்கு நாம ஜெபிக்கலாமா? இதை இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து தியானிப்போம். தென்னாப்பிரிக்கா தேசத்துல தன்னுடைய மனைவி 5 வயசு நிரம்பிய ஒரே பொண்ணோட வசிச்சு வந்த பணக்காரர் ஒருத்தர் வீட்டில் கொள்ளைக்காரங்க புகுந்து அவங்க 5 வயசு பெண் குழந்தையோட கண்ணுக்கு முன்னாடியே இரக்கமே இல்லாமல் அவங்க 2 பேரையும் சுட்டு கொன்னாங்க. திருப்தி அடையாத அந்த திருடங்க பிஞ்சு குழந்தையோடைய கரங்களை பிடிச்சு அந்த மணிக்கட்டோட வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. வீட்டில் உள்ள வேலையாட்கள் எல்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைய மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை கொடுத்தாங்க. குழந்தை பிழைச்சாலும் மணிக்கட்டு இல்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. தன்னுடைய அப்பா அம்மாவை கொலை செஞ்சு தன்னுடைய கைகளையும் ஊனமாக்கியவனை எப்படியாவது கண்டுபிடிச்சி பழி வாங்கணுன்ற எண்ணம் அந்த குழந்தையோட உள்ளத்துல சின்ன வயசுல இருந்தே உருவாச்சு. இவ தன்னுடைய 36வது வயசுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகரா ஏத்துக்கிட்டா. இயேசுவை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் காலையில அவளுடைய வீட்டு கதவு தட்டப்படுற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. இந்த பெண் போய் திறந்து பார்த்தா. அவ திறந்த உடனே தாடியோட அழுக்கான வஸ்திரம் தரிச்ச ஒரு மனுஷன் தன்னுடைய கையை நீட்டி பிச்சை கேட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். அந்த மனுஷனை பார்த்ததும் இந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ச்சி. கொஞ்சம் முன்னாடி போய் அந்த மனுஷனுடைய முகத்தையும் கண்களையும் உத்து பார்த்தா. அவளுடைய மூளை வேகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. 32 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய அப்பா அம்மாவை கொலை செஞ்சு தன்னை ஊனமாக்கிய அதே மனுஷன் தன்னுடைய வாசல்ல நிக்கிறத அவ பார்த்தா. சகோதரியே, இது உன்னுடைய நாள், பழிவாங்கு அப்படின்ற ஒரு சத்தம் தனக்குள்ள சொல்றது மாதிரி அவ உணர்ந்தா. கடைசியா பழி வாங்கணுன்ற எண்ணத்தோட அவனை உள்ள கூட்டிட்டு கதவை சாத்துனான். வேலைக்காரங்க எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய எஜமானனுடைய கட்டளைக்கு இணங்க பல திசைகளில் ஓடினாங்க. ஒருத்தன் தன்னுடைய பையிலிருந்து புது துணியை கொண்டு வந்து கொடுத்தான். இன்னொருத்தவன் காலை ஆகாரத்தை கொண்டு வந்து கொடுத்தான். இன்னொருத்தவன் பணம் கொண்டு வந்து கொடுத்தான். இது எல்லாத்தையும் கடந்து அந்த பிச்சைக்காரன் கேட்டான், அம்மா நீங்கள் யாரு? நான் ஒரே ஒரு நேரம் தானே எனக்கு ஆகாரம் கேட்டேன், நீங்கள் எனக்கு ராஜ மரியாதை செய்கிறீங்களே அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த பெண் தன்னுடைய விரல்கள் இல்லாத ரெண்டு கைகளையும் அந்த மனுஷனுடைய முகத்துக்கு நேராக நீட்டி தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி சொன்னப்போ அந்த மனுஷன் அழ ஆரம்பிச்சிட்டான். விரல்கள் இல்லாத அந்த இரண்டு கைகளை பிடிச்சி முத்தம் கொடுத்து கண்ணீரோட படி இறங்கி தெருவில் நடக்க ஆரம்பிச்சப்போ இந்த பெண் ஆனந்த சத்தமிட்டு, ஆ, நான் பழி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துனான். பிச்சைக்காரனும் மனம் மாறினவனா புறப்பட்டு போனான். ஆம் பிரியமானவர்களே, நம்ம எப்படியாப்பட்ட சுபாவத்தை உடையவர்களாக இருக்கிறோன்றத நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நமக்கு யாராவது தீங்கோ இல்லை கெடுதலோ செஞ்சுருப்பாங்கன்னா அவங்கள நாம் என்ன மாதிரி நடத்தணும்னு நம்ம மனசில் யோசிச்சிருப்போம். நமக்கு தீமை செஞ்சவங்களை மன்னிக்கிறதுன்றது ரொம்பவே கடினமான ஒன்றா தான் நாம் நினைக்கிறோம். நமக்கு துரோகம் செஞ்சவங்க, நமக்கு எதிரடியாக நடந்து கொள்கிறவங்க கிட்ட திரும்பி பேசக்கூட நமக்கு மனசே வராது. அவங்கள நினச்சாலே நமக்கு எரிச்சலும் ஆத்திரமும் வந்துடுது. ஆனால் உங்கள் சத்துருவை சிநேகியுங்கள்னு சம்பூர்ண தேவன் நமக்கு கற்பித்திருக்கிறாரே, அவரை பின்பற்ற யாருக்கும் இது ரொம்பவே கடினமான சவால் தான். ஆனால் இந்த மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை நமக்குள்ள உருவாக்குறதுக்கு தான் தேவன் விரும்புகிறாரு. பவுல் அப்போஸ்தலன் அவங்க, எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன், மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன்னு கொரிந்து சபைக்கு சொன்னதை நம்ம கவனிப்போம். மன்னிக்கிறது தேவனுடைய குணமாக இருக்குது, பழிவாங்க துடிக்கிறது சாத்தானுடைய குணமாக இருக்குதுன்றத நாமளே நிதானிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்றதை நம்ம கவனிக்கணும். பழிவாங்க எண்ணாம பலியான பரிசுத்தரை நினைப்போம், பலவீனமாக நினைக்காம பலமாக மன்னிப்போம். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாயின்னு ரோமர் 12:19-20 வேதம் நமக்கு போதிச்சதை கவனிச்சு தேவன்கிட்ட விட்டுடுவோம். அவர் நீதியை செய்யட்டும். இருந்தாலும் நமக்கு தீமை செஞ்சவங்க நல்லா இருக்கணும்னு விரும்பக்கூடிய தேவ குணத்தை நாம் வளர்ப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.